சீமானின் உயிருக்கு ஆபத்து என பரபரப்பு தகவல் சொன்ன ஜான் பாண்டியன் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு மிகவும் மோசமான சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்கிறத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதனுடைய அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா கூலிப்படைகளோட இந்த அட்டகாசம் அதிகமாகிவிட்டது அப்படிங்கிறது இதன் மூலயமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இன்றைய தினம் பேட்டி கொடுத்திருந்த ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத பதிவு செய்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்பு இருந்த அரசு வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த அரசு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதுகாப்பை திரும்ப பெற்றுட்டாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது கூட ஒரு சரிவர எனக்கு தெரியல. இதை கவனித்து கொண்டிருக்கிற அந்த உளவுத்துறை இதற்கான விஷயத்தை நமக்கு சொல்லி ஆகணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய உயிருக்கு மட்டும் ஆபத்து கிடையாது, கூட இருக்க பலருக்கும் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவரான ஜான் பாண்டியனுடைய பேட்டி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவர் குறிப்பிட்டிருந்ததில் சீமான், கிருஷ்ணசாமி, திருமாவளவன் அவர்களது உயிருக்கும் ஆபத்து இருக்கிறது அப்படிங்கிறதும், திரும்ப பெறப்பட்ட பாதுகாப்பை எனக்கு உடனடியாக நீங்கள் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தற்போது அவருடைய அந்த செய்தியாளர் சந்திப்பில் பதிவு செய்திருக்காரு. இந்த நிகழ்வு அப்படிங்கிறது தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் கூறும்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த ரவுடிகள் வந்து ரொம்பவும் வந்து தௌலத்தாக தெரிவது அப்படிங்கிறது இந்த ஆட்சியினால தான். அது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களை யார் வந்து வீழ்த்துகிறார்களோ அவர்கள் தான் தான் பெரியவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோசமான செயல் திட்டங்களும் உலவிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அவர் பதிவு செய்திருந்தார். இதை பதிவு செய்திருந்த அனைத்து செய்தியாளர்களும் அதிர்ச்சி அடைந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் உண்மையாகவே சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு என்பது கிடையவே கிடையாதுங்கிறதுக்கு பல சாட்சியங்கள் நடந்தது. சமீபத்தில் நடந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உயிரிழப்பு வரை.